பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய போர்க்குற்றச்சாட்டு சம்பந்தமான அறிக்கைக்கு இலங்கை அரசாங்கம் இன்றைக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கு. நேற்றிலிருந்து அரசாங்கத்தினுடைய பதில் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த தடை உத்தரவை வந்து பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டதுக்கு பிறகு பல தரப்புகளையும் இருந்து அந்த அறிக்கைக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அரசாங்கம் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லியும் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்ச உள்பட சில இனவாதிகள் அந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைச்சதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு அரசாங்கம் அதுக்கான ஒரு பதிலை சொல்லியிருக்கு. இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். இதை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஷவேந்திர சில்வாவுக்கும் இன்னும் ரெண்டு படை உறுப்பினர்களுக்கும் உயர் பதவிகளை வகிச்ச நபர்களுக்கும் வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரியவுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. கருணா அம்மானுக்கு, சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. பிரித்தானிய அரசாங்கம் பயண தடையையும் சொத்து முடக்கல் உத்தரவையும் பிறப்பிச்சிருந்தது. இதுக்கு அரசாங்கத்தினுடைய பதில் என்னன்னு சொல்லி இன்றைக்கு காலையில் அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கேள்வி கேட்ட நேரத்தில் இன்றைக்கு பின்னேரம் அதுக்கான தெளிவுபடுத்தல் சொல்லப்படும் என்ற விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தார். அவர் சொன்ன மாதிரி ஒரு ஊடக சந்திப்போ இல்லாட்டி தெளிவுபடுத்தலோ இல்லாமல் ஒரு அறிக்கையை வந்து வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டிருந்தது. ஊடக சந்திப்பு நடத்தப்படுமா இருந்தால் கேள்விகள் கேட்கப்படும். இந்த விஷயத்தை வந்து சமாளிக்கிறது தேர்தல் காலத்தில் அரசாங்கத்துக்கு சவாலான விஷயம் அமையலாம் என்றதால ஒரு அறிக்கையோட அரசாங்கம் நிப்பாட்டி இருக்கு. அந்த அறிக்கையில் சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, இதை நாங்கள் நிராகரிக்கிறோம் இல்லாட்டி ஏற்றுக்கொள்றோம் என்று சொல்லி நேரடியான ஒரு பதிலை சொல்றதுக்கு அரசாங்கம் முன்வராம மழுப்பலான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கு. இலங்கையில இப்ப முன்னெடுக்கப்படுறதா சொல்லப்படுற நல்லிணக்க செயற்பாடுகளை வந்து இது சீர்குலைக்கிற மாதிரி இருக்கும். அந்த நல்லிணக்க செயற்பாடுகளுக்கு இது கடைசி வரைக்கும் பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய இந்த உத்தரவுன்றது, தடை உத்தரவு அறிவிப்புன்றது கடைசி வரைக்கும் நல்லிணக்க செயற்பாடுகளுக்கு உதவாது என்ற கருத்தை வந்து இலங்கையினுடைய அரசாங்கம் வெளிவிவகார அமைச்சினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு தன்னிச்சையான தீர்மானம், பிரித்தானிய அரசாங்கம் எடுத்திருக்கிற தீர்மானம். இலங்கை அரசாங்கத்தோட கலந்துரையாடாம இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி நேற்று பிரித்தானிய அரசாங்கம் அந்த அறிக்கையை வெளியிட்டதுமே அதுல ஒரு விஷயம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. பிரித்தானியாவினுடைய வெளிவிவகார செயலாளர் வந்து சொன்னதா சொன்ன ஒரு கருத்தும் அதுல அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருந்தது. இது எங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதி, அதை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதாவது இதுக்கு பின்னால் இருக்கிறது அரசியல் நோக்கம் தான் சொல்லி இப்ப இருக்கிற அரசாங்கம் கூட இதை அரசியல் மயப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா இந்த அறிக்கையை வந்து மறைமுகமான சில காரணங்களை, சில விஷயங்களை மூடி மறைச்சி சொல்லியும் சொல்லாமலும் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கு என்றது தான் நம்ம இதுல இருந்து விளங்கி கொள்ள முடியும். இதுல 4 பேருக்கு மொத்தமா தடை விதிக்கப்படுது. வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய, ஷவேந்திர சில்வா, விநாயகமூர்த்தி முரளிதரன் சொல்லி 4 பேருக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய இராணுவத்தோட சம்பந்தப்பட்ட நபர்கள், பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் பாதுகாக்கும், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இந்த அரசாங்கத்திற்கு கூட அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது, கோரிக்கையும் கிடையாது. பாதுகாப்பு தரப்பை பாதுகாக்கிறத தவிர சிங்கள அரசாங்கத்துக்கு வந்து வேற வழி கிடையாது. அது எல்லாருக்குமே விளங்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா விநாயகமூர்த்தி முரளிதரன் சம்பந்தமா இதுக்கு முதல்ல ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு, ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு கருணா அம்மான் குழுவை சேர்ந்தவர்கள் ஒரு துணைக்குழுவா, இராணுவ ஒட்டுக்குழுவா செயற்பட்டு சில இடங்கள்ல படுகொலைகள் நடந்திருக்கு, காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு, அரசியல்வாதிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் நடந்தது என்றது இதே தரப்பு வந்து எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த குற்றச்சாட்டுகளை பாராளுமன்றத்திலையும் பல சந்தர்ப்பங்கள்ல பதிவு செய்திருக்கு. பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்டவர்களை பாதுகாக்கிறது தவிர அரசாங்கத்துக்கு வேற வழி கிடையாது சொல்லி வச்சு கொண்டாலும் கூட யுத்தத்துக்கு பிறகு இந்த மாதிரி துணை இராணுவ குழுவா செயற்பட்டு போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகும் கூட படுகொலைகள் நடந்திருக்கு. அந்த படுகொலைகளுக்கு நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்த இந்த அரசாங்கம் விநாயகமூர்த்தி முரளிதரன் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளையும் பொதுப்படையா இந்த அறிக்கையை நாங்கள் முற்றா அப்படியே நிராகரிக்கிறோம் சொல்லி தள்ளி வைக்குமா இருந்தா இதன் மூலமா எப்படியான ஒரு நீதியை நாங்கள் எதிர்பார்க்க முடியும் என்ற ஒரு கேள்விதான் இங்க இருக்கு. கருணா அம்மான் சம்பந்தமா சுமத்தப்படுற ஒரு சில குற்றச்சாட்டுகள் மிக பிரதானமானது 2006ஆம் ஆண்டுல வந்து விக்கிலீக்ஸ் ஆவணம் நவம்பர் 14ஆம் திகதி கசிஞ்ச கேபிள் தொடர்பு மூலமா ஒரு தகவல் சொல்லப்படுது. பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலையில கருணா குழுவுக்கு நேரடியான சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி ராஜதந்திர கேபிள் தொடர்பு மூலமான தகவல்கள்ல இருந்து தெரிய வருது. 2020 ஜூன் மாதம் 23ஆம் திகதி சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு வெளியிட்ட ஒரு அறிக்கைப்படி அந்த அறிக்கையில் சொல்லப்படுது படுகொலைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியது கருணா குழுவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்படுது. அளவுக்கு அதிகமான சிறுவர் ஆட்சேர்ப்பு நடந்ததுக்கு கருணா அம்மான் பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல சிஐடியில வாக்குமூலம் பதிவு செய்யப்படுது விநாயகமூர்த்தி முரளிதரன் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமலாக்கப்பட்டது இல்லாட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், அதுக்கும் கருணா குழுவுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்னன்னு சொல்லி அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. கருணா குழுவை சேர்ந்தவர்கள் இந்த ப்ரொஃபஸரை வந்து பதவியிலிருந்து விலகணும்னு சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல வற்புறுத்தினதாகவும் சில ஊடக செய்திகள் இருக்கு. இதையும் தாண்டி 2011ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட LLRC கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழுவினுடைய அறிக்கையிலேயும் கருணா அம்மான் குழு சம்பந்தமான ஏராளமான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுது. இந்த முறைப்பாடுகள் சம்பந்தமா உரிய முறையில் விசாரணைகள் நடத்தப்படணும் சொல்லி LLRC ஒரு பரிந்துரையை கூட முன் வச்சிருந்தது. அந்த பரிந்துரையும் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லை. இது ஒரு தேர்தல் காலகட்டம். பிரித்தானிய அரசாங்கம் அரசியல் தேவைக்காக இந்த தீர்மானத்தை எடுத்திருக்க முடியும். எடுத்திருக்குமா இருந்தா அது நமக்கு தெரியாது. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் காலகட்டம்ன்றதால இதை அரசாங்கம் மழுப்புறதை சமாளிக்கிறதை தவிர அவங்களுக்கு வந்து வேற வழி கிடையாது. வாக்கு அரசியல்ல தங்கி இருக்கிற ஒரு கட்சி, ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் அவங்களுடைய எதிர்வினை வந்து இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா பாதிக்கப்பட்ட சமூகத்துக்கு இது ஒரு வகையில ஏமாற்றம். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போரை வென்ற தலைவர் என்று சொல்லி கொண்டாடப்படுற நபர் வந்து இன்னைக்கு ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான தீர்மானம் எடுத்த நபர் நான் தான், இராணுவத்துக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது, என்னுடைய தீர்மானத்தை இராணுவம் நிறைவேற்றி இருந்தது, முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்றேன் என்ற மாதிரி அவருடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய இந்த தீர்மானத்தை நாங்கள் முற்றுமுழுதா நிராகரிக்கிறோம். இது அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட தீர்மானம். பிரித்தானியாவினுடைய ஒரு கேர்னலா இருந்த நபர் கூட இதுக்கு முதல்ல இலங்கையினுடைய இராணுவம் ஒழுக்கமானது என்று சொல்லி ஒரு சந்தர்ப்பத்தில் பாராட்டி இருந்தார். அந்த அறிக்கையை கூட பிரித்தானிய அரசாங்கம் தணிக்கை செய்துதான் வெளியிட்டிருந்தது என்ற ஒரு கருத்தையும் கூட மஹிந்த ராஜபக்ச முன் வச்சிருக்கிறாரு. தான் ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு அது ஜனாதிபதியா இருக்கிறதுக்கு முதல்லையும் கூட போர் நிறுத்தத்தையும் மீறி விடுதலை புலிகள் அமைப்பு சில தாக்குதல்களை நடத்தி இருந்ததாம். அதுக்கு பிறகும் இந்த தாக்குதல் தொடர்ந்ததால் தான் தான் ஜனாதிபதியானதுக்கு பிறகு பேச்சுவார்த்தை முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டாலும் தாங்க முன் வந்தாலும் விடுதலை புலிகள் முன்வராததால போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு தீர்மானத்துக்கு போக வேண்டிய சூழல் உருவாகி இருந்தது என்ற மாதிரி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய அறிக்கையில சொல்லி இருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பு மேலதான் ராணுவம் தாக்குதல் நடத்தியிருந்ததை தவிர பொதுமக்கள் எந்த ஒரு இடத்திலையும் இலக்கு வைக்கப்படலை என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய அறிக்கையில வந்து சுட்டிக்காட்டி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா பொதுமக்கள் இலக்கு வைக்கப்பட்டாங்க என்ற குற்றச்சாட்டு சர்வதேச அமைப்புகளால் சுமத்தப்பட்டிருக்கு, பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டா சுமத்தப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் வாழும் சாட்சி என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் ஏராளமான சாட்சியங்கள் இருக்கு. புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. முள்ளிவாய்க்கால் வைத்தியசாலையில வந்து பலர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த விதமான மருத்துவ உதவிகளும் இல்லாத சந்தர்ப்பத்திலையும் கூட அந்த வைத்தியசாலை இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. வைத்தியசாலைகள் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற விஷயத்தை ரணில் விக்ரமசிங்க கூட கடைசியா நடந்த அல் ஜசீரா நேர்காணலையும் கூட ஏற்றுக்கொண்டிருந்தார். சில இடங்கள்ல அந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்றது. அது சிவிலியன்கள் மீதான பொதுமக்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த போர் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா திரும்ப திரும்ப கதைக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது என்றது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு கைவிடப்பட்ட மனநிலையில தான் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கன்றதும் எல்லாருக்கும் விளங்கக்கூடிய ஒரு விஷயம். தண்டனையிலிருந்து தப்ப முடியுமே தவிர கர்மாவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இதுக்கு முதல்ல நடந்த ஏராளமான படுகொலைகளுக்கு வேற வேற காரணங்களை சொல்லி அதை நியாயப்படுத்தினாலும் கூட அதிலிருந்து கடைசி வரைக்கும் யாரும் தப்ப முடியாது. மஹிந்த ராஜபக்ச இந்த மாதிரியான நீண்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். போர் நடக்குது, போர்ல நடக்கிற சம்பவங்கள் என்றதுக்கும் கடைசி கட்டத்துல சரணடைஞ்சவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கும் இடையில ஏராளமான வித்தியாசம் இருக்கு. பஸ்ல ஏற்றி அனுப்பப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. விசாரணைகளுக்குன்னு சொல்லி ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. சில நபர்களுக்கு தெரியும், அந்த பதில் இன்றைக்கு வரைக்கும் சொல்லப்படாம இருக்கு. இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்டதா சேனல் 4 ஆவணப்படத்துல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம், சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய அறிக்கைகள்ல இது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. 12 வயதான பாலச்சந்திரன் கைது செய்யப்பட்டு பிஸ்கட் கொடுக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதா நான் சொல்லல. பாராளுமன்றத்தில் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. சேனல் 4 ஆவணப்படத்தில் அதுக்கான சாட்சியங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் பொறுப்பு சொல்லாம தப்ப முடியும், இப்போதைக்கு தப்ப முடியுமே தவிர நான் முதலே சொன்ன மாதிரி கர்மாவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.